செவ்வாய் அப்படின்னாலே வந்துட்டு செவ்வாயை வந்து ஒரு இதுக்குள்ள அடக்கவே, இந்த பக்கம் எப்பயுமே இந்த சனி மாதிரியான ஒரு கேரக்டர் செவ்வாய்க்கு உண்டு. சில சமயம் சில சமயம் செவ்வாய் மாதிரியான கேரக்டர் சனியும் அங்கே வந்து இயங்குவார். செவ்வாய் அப்படின்னு சொல்லும் போதே படைத்தளபதி, போர், ரத்தம், வெறி, வேகம், அதாவது எதிர்பார்க்காத வேகம், காட்டாற்று வெள்ளம் மாதிரியான ஒரு வேகம், speed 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 speed, அதுதான். அதை தாண்டி வேறு ஒன்றுமே தெரியாது. இந்த ஒன்பது இருபத்தி ஏழு இந்த பதினெட்டு இந்த தேதி எல்லாம் பிறந்தவர்கள் கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மேஷம், விருச்சகம், இந்த பக்கம் சிம்மம், மகரம், மீனம், இந்த இடத்துல உங்களுடைய லக்னம், லக்னாதிபதி, லக்ன புள்ளி அமையப்பட்டவர்களாக இருப்பார்கள். மீனமுமா? ஆமாம். ஏன்னா அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களுக்கு தான் உடல் வலிமை. யாரெல்லாம் வந்து ஃபிசிக்கலாக அடுத்தவர்களை கவர்கிறார்களோ அங்கு ஒன்பதாம் எண் வேலை செய்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். ஜெய்ஜாண்டிக்காக இருப்பாங்க எப்பயுமே. ஒன்பதாம் எண் அப்படின்னு செவ்வாய் எப்பயுமே தன்னுடைய உடலை பற்றி தன்னுடைய கரெக்டாக வந்து ஃபிசிக்கை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஆட்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த ஒன்பதாம் எண் தான்.